தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். Tamizhootru, இது தமிழும் தமிழ் சார்ந்த இடமும். வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்துபவனே வாழ்வில் வெற்றி பெறுபவன் ஆவான். இது மறுக்கப்படாத உண்மை. யாரை கேட்டீங்கனாலுமே கூட வாய்ப்பை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா கண்டிப்பா லைஃப்ல சக்சஸ்ஃபுல்லா அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. ஸோ இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன எக்ஸாம்பிள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரர்கள ஒருத்தராக இருக்கிற பில்கேட்ஸ் ஒரு ப்ரெஸ் மீட் அட்டன் பண்றாரு. அப்போ அங்க இருக்க ஒரு ரிப்போர்ட்டர் வந்து, நீங்க எப்படி இவ்வளோ குறுகிய காலத்துல இவ்வளோ பெரிய பணக்காரர் ஆனீங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து கேட்கிறாரு. உடனே பில்கேட்ஸ் கொஞ்சம் கூட யோசிக்காம என்ன பண்றாருன்னா, பையில இருக்க செக் புக் எடுத்து ஒரு செக் லீஃப் வந்து எம்டி செக் லீஃப்ல சைன் பண்ணி கொடுக்குறாரு அந்த ரிப்போர்ட்டர் கிட்ட. இதுல உங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட் தேவையை நீங்க ஃபில் பண்ணிக்கோங்க, எனக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது, நீங்க உங்களுக்கு தேவையான அமௌண்ட் நீங்க ஃபில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளாங்க் லீஃப்ல சைன் பண்ணி கொடுக்குறாரு. அந்த ரிப்போர்ட்டர் பயந்து போயிட்டு பதட்டத்துல, சார் இல்ல சார், நான் மக்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா ஏதாவது சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த கொஸ்டின் கேட்டேன், சாரி சார் அப்படின்னு சொல்லி விட்டுறாரு. திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு இதே கேள்வியை, அதாவது நீங்க எப்படி பணக்காரரானீங்க அப்படிங்கிற இதே கேள்வியை வேற மாடுலேஷன்ஸ்ல மாத்தி கேட்கிறாரு கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த சாமர்த்தியமான ரிப்போர்ட்டர். அப்போ பில்கேட் சிரிச்சுக்கிட்டே ஒரு பதில் சொல்றாரு. ஸ்டார்டிங்லே பிரஸ் மீட்டோட ஸ்டார்டிங்லே நான் உங்களுக்கு ஒரு எம்டி செக் லீஃப் கொடுத்தேன். அந்த செக் லீஃப்ல உங்களுக்கு தேவையான அமௌண்ட்டை நீங்க ஃபில் பண்ணிருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு லெவலுக்கு வேர்ல்டுலே மிக பணக்கார ஒரு ரிப்போர்ட்டரா நீங்க தான் மாறி இருப்பீங்க. ஸோ இந்த ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள உங்க வாழ்க்கை முறை மாறி இருக்கும், உலகத்திலே மிகப்பெரிய பணக்கார ரிப்போர்ட்டர் அப்படிங்கிற ஒரு பெருமை உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஸோ உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பை நீங்க தவற விட்டுட்டீங்க. ஆனா என் வாழ்க்கையில எனக்கு கிடைச்ச சின்ன சின்ன வாய்ப்பு கூட நான் தவற விடாம இருக்கிறதாலதான் இன்னைக்கு உங்க முன்னாடி ஒரு மிகப்பெரிய பணக்காரரா என்னால் இருக்க முடியுது அப்படின்னு வந்து தெளிவா அழகா ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாருங்க. ஸோ இது ஒரு பெரிய எக்ஸாம்பிளா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா லைஃப்ல எல்லாருக்குமே வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படிங்கிறது, அதாவது வாய்ப்புகள் அப்படிங்கிறது எப்பயாவது ஒரு டைம் தான் கிடைக்கும். கண்டிப்பா இது உண்மை. ஸோ அப்படி கிடைக்கிற ஒரு சில வாய்ப்பை வந்து நம்ம தவற விடாம தட்டி கழிக்காம கிடைக்கிற சின்ன சின்ன வாய்ப்பை கூட கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டோம், பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளும் லைஃப்ல ஒரு பில்கேட்ஸ் அளவுக்கு இல்லை அப்படின்னாலுமே கூட நம்ம வாழ்வாதாரத்தை பொருளாதாரத்தை கொஞ்சம் உயர்த்துற மாதிரியும் லைஃப்ல எல்லாருமே கொஞ்சம் திரும்பி பார்க்குற மாதிரியும் முன்னேற முடியும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. உண்மையிலேயே இந்த வீடியோ ஒரு பயனுள்ள வீடியோ அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. மேலும் இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துட்டு போங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள பதிவுகளை உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம தமிழ் ஒரு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செட் பண்ணீங்கன்னா நம்ம சேனல்ல நம்ம போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதிவிரைவில் மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Tamizhootru. சிந்தைக்கு எட்டா கருத்துக்களை எட்டு வைத்து நான் கூற சிட்டாய் பறக்கும் வேளையிலும் என் சிந்தைக்கு செவி கொடுத்த அனைவருக்கும் என் தமிழின் முதல் வணக்கம். தமிழன் திறமை ஓர் நாள் தரணியை வெல்லும், அன்று தரணியெங்கிலும் தமிழ்மொழி சொல்லும். நன்றி.